Hello friends, welcome to Nalvidhai Tamil YouTube channel. இந்த பதிவில் நெற்பயிரை விதைச்சதுல இருந்து அறுவடை செய்கிறது வரைக்கும் என்னென்ன விஷயங்கள்லாம் கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாம். முதலாவதாக பயிரிடக்கூடிய நிலத்தை தண்ணீர் விட்டு இரண்டு முறை நல்லா ஏர் ஓட்டணும். மறுபடியும் இரண்டு நாள் இடைவெளி விட்டு இரண்டு முறை ஏர் ஓட்டணும். அப்படி பண்ணும்போது மண் நல்ல சேராகிடும். அடுத்ததாக நெல் விதைகளை நல்லா சுத்தம் செஞ்சு எருக்கஞ்செடி குருத்து வரட்டி மற்றும் குப்பை மேனி போட்டு சாக்கு பையை நல்லா கட்டி ஒரு தண்ணீர் தொட்டியில் பன்னெண்டு மணி நேரம் ஊற வைக்கணும். பன்னெண்டு மணி நேரம் கழித்து அந்த சாக்கு பையை வெளியே எடுத்து முப்பது மணி நேரம் நல்ல நிழல்ல காய வைக்கணும். காய வைக்கும்போது பன்னெண்டு மணி நேரத்துக்கு ஒரு டைம் தண்ணியை நல்லா தெளித்து விடணும். அப்படி பண்ணும்போது விதைகள் நல்லா முளை கட்டி இருக்கும். முளைக்கட்டிய நெல் விதைகளை மழைக்காலத்தில் தூவும் போது முளைவேர் மண்ணில் நல்லா கெட்டியாக பிடிச்சு ஆரோக்கியமாக பயிர் விளையும். மே மாதம் விதையிடுதலை கார் பருவம்னும், ஆகஸ்ட் மாதம் சம்பா பருவம்னும், செப்டம்பர் மாதம் பிசானம் பருவம்னு சொல்கிறது உண்டு. முளையிட்ட பயிரை நாற்றாங்கால் வளர்ச்சிக்கு ஒரு ஹெக்டேர் அளவு நிலத்துக்கு இருபது சென்ட் நிலத்தில் விதைக்கணும். எட்டில் இருந்து பத்து மீட்டர் நீளமும் ரெண்டரை மீட்டர் அகலமும் முப்பது சென்டிமீட்டர் பரப்பளவில் விதைப்படுக்கையை தயார் செஞ்சு அதில் தான் விதையிடணும். ஒரே அளவில் விதைகளை தூவி விட்டால் நல்ல வளர்ச்சி இருக்கும். விதையிட்டு நாலு நாட்களுக்கு பிறகு லேசான தண்ணீர் விட்டு பன்னெண்டு மணி நேரத்துக்கு பிறகு அந்த தண்ணீரை திறந்து விட்டுறணும். விதை போட்டு பதினஞ்சு நாள் அப்புறம் நாற்று நடக்கூடிய ஒரு ஹெக்டேர் நிலத்தை நல்லா தண்ணீர் விட்டு இரண்டு முறை ஏர் உழணும். இரண்டு நாள் இடைவெளி விட்டு மறுபடியும் இரண்டு முறை ஏர் உழணும். அதுக்கப்புறமும் இரண்டு நாள் இடைவெளி விட்டு கடைசியாக இரண்டு முறை ஏர் ஓட்டணும். இப்படி ஆறு முறை ஏர் ஓட்டும் போது மண் நாற்று நடுவதற்கு தயாராகிவிடும். விதை போட்டு இருபத்தி ஓருலேருந்து இருபத்தி அஞ்சு நாளுக்குள்ளே நாற்று நடணும். இது ஒவ்வொரு வகையை பொறுத்து மாறும். குறுகிய கால வகை நெற்பயிருக்கு பதினஞ்சு இன்ட்டு பத்து சென்டிமீட்டர் அளவு இடைவெளியில் மூன்று நாற்றுக்கால் நடணும். மத்திய கால வகைக்கு இருபது இன்ட்டு பத்து சென்டிமீட்டர் இடைவெளியில் ரெண்டு நாற்றுக்கால் நடணும். அதிக கால வகைக்கு இருபது இன்ட்டு பதினஞ்சு சென்டிமீட்டர் அளவு இடைவெளியில் ரெண்டு நாற்றுக்கால் நடணும். சரியான இடைவெளி விட்டு நடும்போது மகசூல் அதிகமாக கிடைக்கும். மூணுல இருந்து அஞ்சு சென்டிமீட்டர் அளவுக்கு தண்ணீர் நிலத்தில் தேங்கியபடியே இருக்கணும். நாற்று நட்டு மூன்று அல்லது நாலாவது நாளில் பியூட்டாக்ளோர், பிரிட்டிலாக்ளோர் மாதிரியான களைக்கொல்லியை ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சு கிலோ ஒரு ஹெக்டருக்கு பயன்படுத்தணும். அல்லது நாற்று நட்டு பதினஞ்சு நாள் கழித்து ஆட்களை வச்சு களை எடுத்துக்கலாம். கதிர்விட தொடங்கி பத்தில் இருந்து பதினஞ்சு நாளுக்குள்ளே எல்லா பயிரும் கதிர்விட ஆரம்பிச்சிரும். தொண்ணூறுல இருந்து தொண்ணூத்தஞ்சு நாளுக்குள்ளே அறுவடைக்கு தயாராகிரும்.
அந்த சமயத்தில் தண்ணீர் விடுறதை நிறுத்திடணும். நூற்றி அஞ்சுலேருந்து நூற்றி பதினஞ்சு நாட்களுக்குள்ள பயிர்கள் பழுத்துரும், அறுவடை செய்யலாம். ஒவ்வொரு வகை நெல்லுக்கும் அறுவடை காலமும் நாற்றாங்கால் இடைவெளியும் மாறுபடும். அடுத்த வீடியோவில் அதை பற்றி பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் நம்புகிறோம். அப்படி பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் Nalvidhai Tamil யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.